கற்பூரவள்ளி என்ற காட்டில் ஆந்தை குடும்பம் ஒன்று வாழ்ந்து வந்தது ஆந்தைக்கு இரண்டு ஆந்தை குஞ்சுகள் இருந்தன ஆந்தை குஞ்சுகள் வளர வளர அம்மாவிடம் பல கேள்விகள் கேட்க ஆரம்பித்தன ஒரு நாள் ஒரு ஆந்தை குஞ்சு அம்மா எல்லாரும் பகலில் தான் உலாவிக் கொண்டிருக்கின்றனர் நாம் மட்டும் பகலில் தூங்கிவிட்டு இரவில் இறை தேடுகிறோம் இது ஏன் என்றது நமக்கு பகலில் கண் தெரியாது இரவில் தான் கண் தெரியும் அதனால் தான் நாம் பகலெல்லாம் தூங்கிவிட்டு இரவில் சென்று இறை தேடுகிறோம் என்றது தாய் ஆந்தை ஏன் கடவுள் நம்மை மட்டும் இப்படி படைத்தார் என்று கேட்டது இன்னொரு ஆந்தை குஞ்சு கடவுள் மேல் தவறில்லை முன்னொரு காலத்தில் நம்முடைய முன்னோர்களில் ஒருவர் செய்த தவறைத்தான் நாம் இன்றும் அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம் என்றது தாய் ஆந்தை அப்படி என்ன தவறு செய்தார் என்று கேட்டன குஞ்சுகள் நமக்கு பகலில் கண் தெரியாது இரவில்தான் கண் தெரியும் அதனால்தான் நாம் பகலெல்லாம் தூங்கிவிட்டு இரவில் சென்று இரை தேடுகிறோம் என்றது தாய் ஆந்தை ஏன் கடவுள் நம்மை மட்டும் இப்படி படைத்தார் என்று கேட்டது இன்னொரு ஆந்தை குஞ்சு கடவுள் மேல் தவறில்லை முன்னொரு காலத்தில் நம்முடைய முன்னோர்களில் ஒருவர் செய்த தவறைத்தான் நாம் இன்றும் அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம் என்றது தாய் ஆந்தை அப்படி என்ன தவறு செய்தார் என்று கேட்டன குஞ்சுகள் அதன் பிறகு இவர்கள் இருவரையும் பார்க்கும் பொழுதெல்லாம் பணம் கேட்க ஆரம்பித்தது குயில் டாக்டர் குயில் டாக்டருக்கு பயந்து நம்முடைய பாட்டனாரான ஆந்தையார் பகலில் தலை காட்டாமல் நன்றாக தூங்கிவிட்டு இரவில் எழுந்து வெளியே செல்வார் இப்படியே இருந்ததால் குயில் டாக்டரால் ஆந்தையாரை கண்டுபிடிக்க முடியவில்லை அதனால் கோபமடைந்த குயில் டாக்டர் காக்காவை பிடித்து நன்கு திட்டி இனிமேல் எங்கள் இனத்தாரிடும் முட்டைகளையெல்லாம் உன் இனத்தார்தான் காவல் காக்க வேண்டும் என்று சொல்லிவிட்டு சென்றுவிட்டது அதன் பிறகு இவர்கள் இருவரையும் பார்க்கும் பொழுதெல்லாம் பணம் கேட்க ஆரம்பித்தது குயில் டாக்டர் குயில் டாக்டருக்கு பயந்து நம்முடைய பாட்டனாரான ஆந்தையார் பகலில் தலை காட்டாமல் நன்றாக தூங்கிவிட்டு இரவில் எழுந்து வெளியே செல்வார் இப்படியே இருந்ததால் குயில் டாக்டரால் ஆந்தையாரை கண்டுபிடிக்க முடியவில்லை அதனால் கோபமடைந்த குயில் டாக்டர் காக்காவை பிடித்து நன்கு திட்டி இனிமேல் எங்கள் இனத்தாரிடும் முட்டைகளை எல்லாம் உன் இனத்தார்தான் காவல் காக்க வேண்டும் என்று சொல்லிவிட்டு சென்றுவிட்டது. நீதி பிறரை ஏமாற்றினால் நமக்கு தண்டனை தானாக வந்து சேரும் டி பிரேக் ஸ்டோரி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க இந்த ஸ்டோரி உங்களுக்கு புரிச்சிருந்துச்சுனா லைக் பண்ணிக்கோங்க